அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக ஒரு உயர்தர ஹேர் ஆயில் பயன்படுத்துவதை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது இந்த பூலாம் பழமாக எடுத்து இந்த இப்போ தேங்காய்க்குள்ளே பாருங்கள், ஒரு தேங்காய்க்குள்ளே உடச்சி அந்த ப பழத்துக்கு பூரா உள்ளே செலுத்துதோம். இது வந்து பூலாம்பழத்துலேருந்து ரெண்டு மூணு முறையாக எண்ணெய் காய்ச்சுதல் போடலாம். ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் உயர்ந்த முறை. இது கொஞ்சம் செய்கிறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் இந்த ஏரியாவில் பூராமே எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா எல்லாமே பாருங்கள், பூராமே கரும்புலாந்தேன். அதனால் இப்போ கிடைக்கும்போது பழம் இப்போ தான் சீசனு, இப்போ கிடைக்கும்போது கொஞ்சம் அதிகமாக போட போகிறோம். நம்ம போட்டிருக்க கேராயில் அத்தனையுமே இந்த பூலாம்பழம் சேராமல் இருக்காது. அப்போ நம்ம இதை உயர்ந்த முறையில் போடணும் அப்படின்னா இந்த பழத்தை பிடுங்கி பிடுங்கி இந்த இந்த தேங்காய்க்கு ஒரு முக்கால் பங்கு உள்ள நம்ம அடைக்கணும். மீதி கால் பங்கில் வந்து இந்த அவுரி, அதாவது வண்ணான் அவுரி சாறு, இந்த அவுரி சாறையும் அந்த கால் பங்கில் வந்து தேங்காயில் அடைச்சிடணும். இப்போ ஒரு பத்து தேங்காய் போடுதோம் அப்படின்னா ஒரு அஞ்சு தேங்காய்க்கு இந்த அவுரி சாறு, ஒரு அஞ்சு தேங்காய்க்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு சேர்த்து இதே கரும்புலாம் குச்சை வச்சு அந்த மேலே அடைச்சி, அதாவது பூமிக்குள்ளே புதைச்சி வச்சிடணும். அந்த மண் வந்து நல்ல ஈரப்பகுதியாக இருக்கணும். அப்படின்னாத்தான் அது வந்து ஒரு இருபது நாளைக்கு அப்படி இப்போ மண்ணுக்குள்ளே வச்சிட்டோம்னா அந்த தேங்காய் இருபது நாள் கழித்து பார்க்கும்போது தேங்காய் அழுகி அந்த ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வரும். அது பிறகு நம்ம இருபது நாள் கழித்து எடுக்கும்போது அந்த தேங்காய் இந்த உள்ள இருக்க எல்லாமே சேர்த்து மிக்சியில் போட்டு அடித்து அதோட கரிசலாங்கண்ணி சாறு, அவுரிச்சாறு, நெல்லிக்காய் சாறு, மருதாணி இத்தனையும் சேர்த்து அரைக்கும்போது நம்ம அதுக்கு முன்னால் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, அந்த எண்ணெய் காய்ச்சதுக்கு முன்னால் சோத்துக்கத்தாழையை கீறி அதில் வெந்தயத்தை அதில் வச்சிடணும். அந்த வெந்தயத்தை ஒரு அஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா முளைச்சிரும். அந்த முளைச்ச பிறகு அதையும் நம்ம சேர்த்து அதில் போட்டு காய்ச்சினோம்னா ஒரு உயர்தர ஹேர் ஆயில். முடி கொஞ்சம் கூட உதிராது, நல்லா கரு கருமையாக கரு நல்லா வரும். அந்த காய்ச்சி அந்த தேய்ச்சவங்களுக்கு வந்து இந்த எண்ணெயை காய்ச்சி தேய்ச்சவங்களுக்கு எந்த காரணமும் கல்லீரல் பிரச்சனை வராது. ஏன்னா அது வந்து அதில் கரிசலாங்கண்ணியும் சேருது, இந்த வண்ணா நவரியும் அதையும் சேருது. இந்த பூலாம்பழம் வந்து ஒரு உயர்ந்த ஒரு மூலிகை.
நல்லா அதாவது சும்மாயே தனியாகவே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வெள்ளை முடியில் இந்த பழத்தை அப்படியே தடவுனீங்கன்னா ஹேர் டை மாதிரி ஆயிரும். ரெண்டாவது இது தனியாகவே நம்ம சாப்பிட்டோம்னா உடல் சூடு குறைஞ்சிரும், கல்லீரல் பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது இந்த பழம். இந்த ப பழத்தை தனியாக தனியாக சாப்பிட்லாம்னா நல்லா விரும்பி சாப்பிடலாம். இதை வந்து நமக்கு உதட்டு சாயம்னு சொல்லி இன்றைக்கி எத்தனையோ பேர் கெமிக்கலை போட்டு வராங்க. இந்த பழத்தை அப்படியே உதட்டில் நல்லா தடவுனோம்னா உடனே நல்லா இந்த நல்லா பிடிச்சிக்கிடும். அது பேர் இன்னொரு பேர் வந்து மைப்பழம்னு கூட பேர். அது உடலில் இந்த இந்த இது உதட்டில் படும்போது சாப்பிடாமலேயே இந்த கல்லீரல் சம்மந்தப்பட்டதையும் சரி சரி பண்ணும் இந்த பழம். அதனால் இதில் வந்து நிறையா மருத்துவ குணம்லாம் இருக்குது. இந்த குச்சியை பார்த்திங்கன்னா இந்த பூலாம்பழத்துடைய குச்சி பல் தேய்க்க பயன்படும். தோற்பு சோறு இது. இந்த அந்த இது த பல் தேய்ச்சாலேயே இந்த அல்சர் சம்மந்தப்பட்டது குணமாகும். அது போக இது வந்து போகத்தை விளைவிக்கும் பூலாம்பழம்னு சொல்லி பேர். இந்த குச்சி பல் தேய்ச்சாலே இந்த போகத்தை அதிகமாக விளைவிக்கக்கூடியது இந்த பூலாங்குச்சி. அதனால் இதில் வந்து பழம், இந்த இலை, பூலாங்குச்சி, வேர் பகுதி எல்லாமே மருத்துவத்துக்கு வருது. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான பதிவை இதே பூலாம்பழத்தை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.